அனைவருக்கும் வணக்கம். ASMITHA JOTHIDA ARACHI VIDYALAYAM இந்த சேனலுக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி 2025. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தன்னுடைய மிதுன ராசியிலே வந்து உட்கார போகிறாரு. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் தன்னோட ராசிக்கு 10வது பிளேஸ்லேயும், ராகு பகவான் 9வது பிளேஸ்லேயும், கேது பகவான் 3வது பிளேஸ்லேயும் வந்து உட்கார போகிறாரு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் 2025 மிதுனம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து ஜென்ம குருன்னு நான் சொல்லியிருக்கேன் ஆல்மோஸ்ட்டு. இந்த நேரத்தில் உங்களுக்கு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி சில பேர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு மாற்றம், அப்படி இல்லைன்னா இடம் மாற்றம், அப்படி இல்லை அப்படின்னா பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயங்களில் வந்து ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். தேவையில்லாத உங்களோட பேர் அந்த புகழ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் உங்கள் கூடயே இருக்கிறவங்கள வந்து உங்களுக்கு ஒரு சில கலகங்களெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாய் அதாவது ஒரு அப்பாவும் பையனும் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உறவு முறை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் ரெண்டு பேர் பேசாமல் இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் மிக சிறப்பாக இருக்கும். இப்போ அப்பாவும் பையனும் பேசாமல் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா பேசுவாங்க. அந்த மாதிரியான உறவு முறையெல்லாம் இந்த முறை ஏற்படும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கு வந்து ஆன்மீக பயணங்கள், ஆன்மீக சிந்தனைகள் இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீண்ட தூர பயணங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கொஞ்சம் வெளியூர் பயணங்கள் அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் நீங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்லேருந்து அவுட்டரில் எங்கன்னா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பயணங்கள். இந்த பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆன்மீக பயணங்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு தொழிலாக அல்லது ஒரு பிஸ்னஸாக அல்லது உங்களோட வேலையாக சம்திங் எந்த மாதிரி வேணாலும் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தீர்த்த யாத்திரையாக இருந்தாலும் சரி, ஒரு ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி, பொதுவாக குடும்பத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா அது கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அந்த தகுந்த மாதிரி என்ன ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுடைய ஆதரவும் அன்பும் வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமாதானத்தில் ஒரு நல்ல அன்பாகவே இருப்பாங்க. இது எல்லாமே வந்து ஏற்படும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மன அமைதி அப்படின்றது வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த முறை.
அதே நேரத்தில் வந்து குடும்ப தலைவர் என்று சொல்லக்கூடிய ஒரு தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவமானங்கள் இல்லை கெட்ட பேர் இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அவரே கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளியூருக்கு எங்கன்னா ஒரு பயணங்கள் போயிட்டு வருவதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுடைய மகன் கண்டிப்பாக போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்று தந்தை போனார்னா மகன் போக மாட்டார், மகன் போனார்னா தந்தை போக மாட்டார் வெளியூருக்கு. ஏன்னா சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி வந்து இதுவாகும். ஏன்னா சுமூகமாக தான் இருக்கும். ஸோ நல்ல ஒரு உறவாக தான் இருக்கும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் வெளியே போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இடமாற்றங்கள் உண்டு. இது ஜாதகருக்காக கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தமாக வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து மனசை வந்து கொஞ்சம் லைட்டாக அவங்களுக்கு வந்து சஞ்சலங்கள் ஏற்படும். பட் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படாது. ஒரு சின்ன ஒரு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள், நட்புகள் கண்டிப்பாக ஏற்படும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்துலேயும் சரி, உங்கள் வீட்லேயும் சரி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒய்ஃபுன்னு கூட எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உடல் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன்கூட்டியே பார்த்துக்குங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பண விஷயத்துலேயும் சரி, நோய்கள் சம்மந்தமான விஷயங்களும் சரி, நீங்கள் கொஞ்சம் முன் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் எந்த விதமான தொந்தரவுகளும் ஏற்படாது. சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மிதுன ராசியுடைய பலன்கள் இந்த வருஷத்துக்கான இந்த முக்கியமான 4 கிரகங்கள் மூவ் ஆகும்போது இந்த மாதிரியான மாற்றங்களெல்லாம் கண்டிப்பாக வந்து ஏற்படும். அதே நேரத்தில் வந்து தொழில் முன்னேற்றங்கள் தான் கண்டிப்பாக உண்டு. அதே நேரத்தில் வந்து பதவி உயர்வு, ஒரு சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வு இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள் கண்டிப்பாக ஏற்படும். சுப செலவுகள், அந்த வீடு வண்டி வாகனங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது உங்களுக்கு கண்டிப்பாக. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்னது தான், தந்தையோடைய இது வந்து பார்த்திங்கன்னா உடல் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா பாதிப்புகள் எதுவும் ஏற்படலை அப்படின்னா அவங்களுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த தந்தை வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைகள், இந்த பூர்வீக சொத்துக்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளெல்லாம் ஏற்படும். ஒன்று தந்தைக்கு ஏற்படும், அப்படி இல்லைன்னா ஜாதகருக்கு ஏற்படும். ஜாதகருக்கு வந்து பார்த்திங்கன்னா தந்தையோட பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும், அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. ரைட்டுங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டைமிங்லெல்லாம் வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடங்கள் உங்களோட கண் பார்வையில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு கண்ணாடி போடுறது, கண்ணில் லென்ஸ் வச்சுக்கிறது, இந்த மாதிரியான இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, சில பேருக்கு வந்து கொஞ்சம் ஒரு மனசஞ்சலங்கள், ஒரு மாதிரியான ஒரு சின்ன ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயந்த சுபாவம், ஒரு பயமாவோ இல்லை ஒரு சின்ன ஒரு சில விஷயங்களில் வந்து கண்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிஃபோராகவே உங்களுக்கு வந்து ஒரு இதுவாக தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். எல்லாமே உங்களுக்கு நல்லாகுது நல்லாகுதுன்னு எல்லோரும் சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நீங்கள் எந்த இதுவும் இதுவாகிடக்கூடாதுன்றதுக்காக முன்கூட்டியே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தலைமை பொறுப்பு, பதவி உயர்வுகள், வீடு, வண்டி, வாகனங்கள் மோஸ்ட்லி உங்களுக்கு எல்லாமே வந்து அமையும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கள் எல்லாம் கிடையாது. உங்களுக்கு ரொம்ப அருமையாக வரும். என்ன ஒரே ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஜென்மகுரு வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 நாளுக்கு மட்டும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட் டேட் சொல்லணும்னா 18ஆம் தேதியிலேருந்து, அதாவது 18/10/2025 முதல் 5/12/2025 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வருவார். ஸோ அந்த டைமிங்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ளஸில் தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் இந்த வீடு, வண்டி, வாகனங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல நிறைய அந்த மாதிரி டைமிங்கில் இருந்தாலும் சரி, ஒரு 45 நாள் தான், அதிகமாகலாம் இல்லை, மிக சிறப்பான முறையில் தான் இருக்கும். ஸோ ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டியது அவசியமெல்லாம் இல்லை. ஜென்ம குருவாக இருந்தாலும் ஒன்றும் ஃபீலிங் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 3ல் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லது தான் செய்வார். ஸோ சனி பகவான் உங்களுக்கு 10ல் இருக்கிறதுனால தொழில் ஸ்தானம் மிக சிறப்பான முறையிலேயே இருக்கும். ராகு பகவான் 9 தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்குங்க. தந்தை ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 9ஆவது ஸ்தானம் தந்தை ஸ்தானம் மட்டும் நீங்கள் எடுக்காமல் அது வந்து உங்களுடைய 3வது குழந்தையாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் பேரன்களுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்கும். ஸோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2025 பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே நேரத்தில் உங்களுடைய தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10வது ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உழைப்பு நீங்கள் வந்து அதிகமாக நீ போட வேண்டியிருக்கும். ஸோ இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் 2025 மிதுன ராசி மிக சிறப்பான முறையில் தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குமோ தவிர ஆல்மோஸ்ட் சில நெகட்டிவ்கள் நான் ஆல்ரெடி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இதில் முன்கூட்டி நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாவே இது ஒன்றே வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குமோ தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. மிக சிறப்பாக ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும் என்பதை இந்த பதிவுகள் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரும் அடுத்த புதிய பதிவுகளில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.